நீங்க ஓட் ஷோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேக்கலாம் இல்லீங்களா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டியூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் எபிக் நம்பர் அதாவது எலக்ட்ரல் நம்பர் லிஸ்ட் ஓட்டர் கார்டு நம்பர் வேற வேற

ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும் அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல இதெல்லாம் டி எம் கே ஓட்டு பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெய்சி நான் சொல்ல முடியுமா நான் கேட்கிறேன் இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓட்டு பேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுக்கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் ஷோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா உங்க ப்ரொடெஸ்ட் எஸ்ஐஆர் உங்க தொகுதியில இருக்கிற இந்த எல்லாத்தையும் எப்படி நிக்கிறது அது வேணுமா உங்களுக்கு அதனாலதான் ஜெயிச்சிங்களா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மிக்ஸ் அதாவது ஓட்டர்கள் கொளத்தூர்ல இருக்காங்க அவங்க சம்பந்தமே இல்ல எல்லாரையும் குப்பையில் அள்ளி போடுற மாதிரி அள்ளி போட்டு அந்த ஒரு அட்ரஸ்ல போட்டுருக்காங்க இப்படியாக மிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு தொகுதியை நான் எடுத்துட்டு சொல்றேன் இவ்வளவு அனாமலிஸ் இருக்கு இவ்வளவு டூப்ளிகேஷன் இருக்கு இவ்வளவு நம்மளுக்கே புரியுது ஏதோ ஹிந்தியில கட்பாடுவாங்க இவ்வளவு ஏதோ கொளறுபடி இருக்கு அப்படி சீர்திருத்தம் பண்ணணுமா வேணாமா